S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க மாடு எந்த அளவுக்கு கறவை சொல்லியிருக்கோம் அப்படின்றது. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு இருபது நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு சரியான சைஸ் மாடுங்க, சும்மா முரட்டு மாடாக இருக்கும் போல். இந்த மாடு இவங்க வீட்டிலேயே இருந்து கறந்த மாடுங்க ரெண்டு ஈத்துக்கு. ஸோ இந்த மூன்றாவது ஈத்துக்கு வந்து மாட்டை சேல்ஸ் பண்ணுறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ மாடு ரெண்டு ஈத்துக்கு முப்பது லிட்டர் கறந்த மாடுங்க. அதாவது போன கடைசி ஈத்துக்கு முப்பது லிட்டர் கறந்த மாடு. ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம், இருபத்தைந்து லிட்டர் மட்டுமே கேரண்டி சொல்லி நாங்கள் மாட்டை கொடுக்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபத்தைந்து லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உருவத்தை இந்த ஃபோட்டோவில் பார்க்கலாம், சும்மா வெறித்தனமாக இருக்குங்க மாடு. வேறு லெவலில் மாடு நல்ல சரியான சைஸ் மாடாக அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. எந்த அளவுக்கு பேக் வெயிட்டு ஏற்றமாக சரியான பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்திருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மர நிழல்னால மாடு அந்த அளவுக்கு சரியாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஃபோட்டோவில் செம்மையாக விழுந்திருக்கு மாடு, அட்டகாசமான மாடுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். ஒரு ஆட்டோக்கு ஒரு மாடு தான் ஏற்ற முடியும், அந்த அளவுக்கு நல்ல சைஸ் மாடுங்க. பொதுவாக ரெண்டு மாடு வீடியோ ரெண்டு மாடு வீடியோ நாம் போடுவோம். ஒரு வண்டிக்கு ஒரு மாடு தான் ஏற்ற முடியும். நல்ல பெரு மாடு, சரியான சைஸ் மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, இல்லை பெரிய பட்ஜெட் போட்டு மாடு எடுக்கிறீங்கன்னா பொதுவாகவே நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. நாலு காம்பில் பால் வருதா, நாலு காம்பு சுத்தமாக இருக்கா, மடி கூச்சம் இருக்கா, மாடு நல்ல குணமான மாடாக இருக்கா, அவங்க சொன்ன பல் இருக்கா, இதெல்லாமும் நம்ம பார்த்து மாட்டை எடுக்கணும். அதுதான் பெட்டர் ஆப்ஷனுங்க. ஸோ இருபத்தைந்து லிட்டர் கறவை கேரண்டியில் தாராளமான ஒரு சினை மாடாக இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பெரு மாடாக இருக்குது. கடைப்பல் முளைப்பில் மூன்றாம் நீத்து மாடு, இருபது நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. செம்மையாக மடி எடுக்குங்க மாடு. இந்த மாடு ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ மிகச்சிறந்த மாடாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஸோ கண்டிப்பாக மாடு இந்த மாடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாடு எந்த அளவுக்கு நீள நெட்டில் நல்ல பாடி வெயிட்டில் நல்ல எலும்பு கணத்தில் இருக்குன்றதை நீங்கள் வீடியோ விசிபிளாக பார்த்துக்கலாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்தும் பார்த்து கூட மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.